சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் இலவச சமையல் சிலிண்டர்களுக்கும் மற்ற கேஸ் இணைப்புகளுக்கும் மத்திய அரசு மானியம் அளித்து வருகிறது. இதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் முறைகேடுகளை தடுக்கும் வகையில் கேஸ் இணைப்புடன் ஆதார் எண் மற்றும் கைரேகையை பதிவு செய்வதை மத்திய அரசு கட்டாயமாக்கி உள்ளது. அதன்படி தமிழகம் முழுவதும் கேஸ் ஏஜென்சிகளில் மக்கள் வரிசையில் நின்று ஆதார் எண் கைரேகையை பதிவு செய்து வருகின்றனர். ஒரு ஆண்டுக்கு ஒரு குடும்பத்திற்கு 12 சிலிண்டர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கி வருகிறது. ஆனால் ஒருவரே பல்வேறு கேஸ் நிறுவனங்களில் பல இணைப்புகள் வைத்திருப்பதாகவும் இதனால் பலர் முறைகேடாக மானியம் பெறுவதாகவும் இதனை தடுக்கும் வகையிலே இந்த புதிய முறை நடைமுறைப்படுத்தி உள்ளதாகவும் ஆயில் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. கேஸ் சிலிண்டர் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்கும் போது ஒருவருக்கு எத்தனை கேஸ் இணைப்புகள் உள்ளன என்பது தெரிய வரும். அவ்வாறு ஒன்றுக்கு மேற்பட்ட இணைப்பு வைத்திருப்பவர்களுக்கு மானியம் ரத்து செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் பல்வேறு காரணங்களினால் கேஸ் சிலிண்டர்கள் தீப்பிடிக்கும் சம்பவங்களும் நடக்கின்றன. இதனை தடுக்கும் வகையில் மத்திய அரசு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி விற்பனையாளரிடம் இருந்து LPG சிலிண்டரை எடுக்கும் போது கண்டிப்பாக காலாவதி தேதியை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தேதி சிலிண்டரின் கைப்பிடியுடன் இணைக்கும் உலோக கீற்றுகளின் உள்பக்கத்தில் இந்த எண் எழுத்து எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் அங்கு கவனமாக பார்த்தால் ABC அல்லது T எழுதப்பட்ட எண்ணை காணலாம். மேலும் அந்த எண்ணுக்கு அருகில் 24, 25, 26 அல்லது குறிப்பிட்ட தேதி எழுதப்பட்டிருக்கும். மேலும் ABCD என்பது ஒரு வருடத்தின் மாதங்களை குறிக்கிறது. எடுத்துக்காட்டாக ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் A என்ற எழுத்தும், ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கு B என்ற எழுத்தும், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் C எழுத்தும், அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் D எழுத்தும் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த எழுத்துக்களை தொடர்ந்து வரும் எண்கள் ஆண்டை குறிக்கின்றன. எடுத்துக்காட்டாக உங்கள் சிலிண்டரில் B28 என்று எழுதப்பட்டிருந்தால் உங்கள் சிலிண்டரின் காலாவதி தேதி ஜூன் 2028 என்று அர்த்தம். இதுவே T25 ஆக இருந்தால் உங்கள் சிலிண்டர் டிசம்பர் 2025 வரை காலாவதி தேதி ஆகும். அதன் பிறகு அதை மாற்ற வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் சிலிண்டர் வெடிக்கும் அபாயம் அதிகம்.